Thaiveedu November மாத இதழ் 2025. லாட்டரி டிக்கெட். எழுத்துருவாக்கம் ஆண்டன் செக்கோவ், தமிழாக்கம் என்.கே. மகாலிங்கம், குரல் வடிவம் கு. பிரபு. எழுத்தாளரை பற்றியது. ஆண்டன் செக்கோவ் உலக புகழ்பெற்ற ரஷ்ய எழுத்தாளர். 1860 தொடக்கம் 1904 வரை வாழ்ந்தவர். நாடகங்களும் சிறுகதைகளும் எழுதியவர். புகழ்பெற்ற 4 செவ்வியல் நாடகங்களும் பல சிறுகதைகளும் குறுநாவல்களும் பயணக் கட்டுரைகளும் எழுதியுள்ளார். அவருடைய சிறுகதைகளை இலக்கிய விமர்சகர்கள் வாசகர்களும் உயர்ந்த இடத்தில் வைத்துள்ளனர். ஹென்றி இப்சன், ஆகஸ்டின் பர்க் ஆகியோருடன் இவரை சேர்த்து நவீன நாடகத்தின் முக்கியமான 3 பேர்கள் என்று கணிக்கின்றார்கள். இவர் தொழில் ரீதியாக ஒரு மருத்துவர். மருத்துவம் என்னுடைய சட்ட ரீதியான மனைவி, இலக்கியம் என் வைப்பாட்டி என்று ஒருமுறை கூறியுள்ளார். இவருடைய முக்கியமான நாடகங்கள் The Seagull, Three Sister, The Cherry Orchard, Uncle Vanya என்பவையாகும். கலைஞரின் பங்கு கேள்வி கேட்பதே அன்றி பதில் சொல்வதல்ல என்று ஒரு முறை கூறியுள்ளார். அவருடைய சில கதைகள் புரியவில்லை என்று கேட்பதற்கு பதிலாக. அவருடைய தந்தை விடுதலை செய்யப்பட்ட அடிமையின் மகன். அவர் மளிகை கடை வைத்திருந்தார். தாய் நன்றாக கதை சொல்வார். தாங்கள் தந்தையிடமிருந்து திறமையையும் தாயிடமிருந்து ஆன்மாவையும் பெற்றோம் என்கின்றார். தந்தை கண்டிப்பானவராக இருந்திருக்கின்றார். செக்கோவ் புதுமை பித்தனையும் அவர் தந்தையையும் இவ்விடத்திலே நினைவில் கொண்டு வருகின்றார். செக்கோவை போலவே புதுமை பித்தனும் இளமையிலே காச நோயால் பாதிக்கப்பட்டு உயிர் நீத்தார். தந்தையுடனான உறவில் விரிசல் இருந்தது. கதைக்குள் செல்வோம். லாட்டரி டிக்கெட். இவான் டெமிட்ரிச் ஒரு மத்திய வகுப்பு மனிதன். அவன் தன் குடும்பத்துடன் வருடத்திற்கு 12,000 வருமானத்தில் வாழ்ந்து வந்தான். அவன் தன் வாழ்க்கையை நிம்மதியாகவும் மிகவும் திருப்தியாக போதும் என்ற மனதுடன் வாழ்ந்து வந்தான். ஒரு நாள் இரவு உண்டபின் சோபாவிலே இருந்து அன்றைய புதினத்தாளை வாசித்துக் கொண்டிருந்தான். நான் இன்றைய புதினத்தாளை பார்க்க மறந்து போனேன் என்றாள் மனைவி அவனிடம் மேசையை சுத்தம் செய்து கொண்டு. பத்திரிகையில் லாட்டரி டிக்கெட் முடிவுகள் வந்திருக்கின்றதா என்று பார்த்து சொல்லுங்கள் என்றாள். ஓம், வந்திருக்கின்றது. ஆனால் நீ எடுத்த டிக்கெட் காலாவதியாகவில்லையா என்றான் இவான் டிமிட்ரிச். இல்லை, நான் இதை கடந்த செவ்வாய்க்கிழமைதான் எடுத்தேன் என்றாள். என்ன இலக்கம்? 9499, வரிசை இலக்கம் 26. சரி, பார்க்கின்றேன். 9499 26.
இவான் டிமிட்ரிச் லாட்டரி விழும் அதிர்ஷ்டத்திலே நம்பிக்கையற்றவன். பொதுவாக அவன் அந்த டிக்கெட் இலக்கங்களை பார்க்க இசைந்திருக்க மாட்டான். ஆனால் அன்று அவனுக்கு வேறொரு வேலையும் இல்லாதபடியால் புதினத்தாள் அவன் முன்னால் விரித்திருந்தபடியாலும் தன் விரலை இலக்கங்கள் உள்ள பத்தியிலே கீழே இழுத்து கொண்டு போனான். உடனடியாகவே அவனுடைய சந்தேகத்தை கேலி செய்வது போல மேலே இருந்து இரண்டாவது வரிசையிலே 9499 என்ற இலக்கம் அவன் கண்ணிலே பட்டது. தன் கண்களையே நம்ப முடியாமல் பத்திரிகையை தன் மடியிலே நழுவ விட்டான். மிச்ச இலக்கங்களை பார்க்கவில்லை. அவனுடைய உடம்பில் யாரோ குளிர் தண்ணீரை பீச்சி அடித்தது போலவும் அடிவயிறு இணக்கமான குளிர்ச்சியால் சில்லிட்டு சிலித்து போவது போலவும் மனம் இனிமையாக இருந்தது. மாஷா, 9499 இருக்கின்றது என்றான் வெற்றுக்குரலில். அவனுடைய திகைத்து போன பீதியடைந்த முகத்தை அவள் பார்த்து உண்மையில் அவன் பகடிவிடவில்லை என்பதை உணர்ந்து கொண்டாள். 9499 என்று கேட்டாள். விளிறிய முகத்துடன் கையிலே மடித்து வைத்திருந்த மேசை விரிப்பு மேசை மேல் விழ, ஓம் ஓம், உண்மையில் அது இருக்கிறது என்றான். டிக்கெட்டின் இலக்கங்களுமா? ஓ, இருக்கிறது, டிக்கெட்டின் இலக்கங்களும் இருக்கின்றன. ஒரு நிமிடம் நில். இல்லை, எங்கள் வரிசை இருக்கின்றது, உனக்கு விளங்குறதா? தன் மனைவியை பார்த்து இவான் டெமிட்ரிச் பெரிதாக உணர்ச்சியற்ற ஒரு சிரிப்பை உதிர்ந்தான். ஒரு குழந்தைக்கு பிரகாசமான ஒரு பொருளை காட்டியது போல. மனைவியும் புன்னகைத்தாள். அவனுக்கும் அவளுக்கும் அவன் டிக்கெட்டின் வரிசையை மட்டும் சொன்னது மகிழ்ச்சியாக இருந்தது. வெற்றி பெற்ற டிக்கெட்டின் மீதி இலக்கங்களை அவன் பார்க்க முயலவில்லை. அதிர்ஷ்டத்தில் நம்பிக்கை வைத்து சித்திரவதை செய்வது, ஆவல் காட்டி ஏங்க வைப்பதும் ஒரு வகையான இனிமையும் புல்லரிப்பையும் தரும் விடயம்தான். எங்கள் வரிசைதான் என்றான் இவான் டிமிட்ரிச் நீண்ட அமைதிக்கு பின். அப்படியென்றால் நாம் வெல்வதற்கு பெரும் சாத்தியக்கூறு இருக்கின்றது. அது ஒரு சாத்தியக்கூறுதான், ஆனால் இருக்கின்றது. சரி, இதோ பார். கொஞ்சம் பொறு, நான் ஏமாறுவதற்கு அதிக நேரம் இருக்கின்றது. அது மேலிருந்து கீழே இரண்டாவது வரிசையில் இருக்கின்றது. அதனால் பரிசு தொகை 70,000. அது பணம் அல்ல, அது அதிகாரம், முதலீடு. ஒரு நிமிடத்தில் பட்டியலை பார்க்கின்றேன், பொறு. பார், இலக்கம் 26. சரி, நாம் இதில் உண்மையில் வென்று விட்டால் என்ன நடக்கும் என்று கேட்கின்றேன். கணவனும் மனைவியும் சிரிக்கத் தொடங்கினார்கள். ஒருவரை ஒருவர் அமைதியாக உற்று பார்த்து கொண்டார்கள். வெல்வதில் சாத்தியக்கூறு இருப்பதில் அவர்கள் திகைத்து போனார்கள். அந்த 75,000 எதற்கு தேவை, எதை வாங்க வேண்டும், எங்கே பயணம் செய்ய வேண்டும் என்று அவர்கள் முன்னரே திட்டமிடவில்லை, கனவும் கண்டிருக்கவில்லை. அவர்கள் 9499 என்ற எண்களையும் 75,000 என்ற எண்களையுமே நினைத்துக் கொண்டிருந்தார்கள். அவற்றை கற்பனை பண்ணி கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு கிடைக்க இருக்கும் மகிழ்ச்சியை பற்றி அவர்கள் எப்படியும் நினைக்கவில்லை.
இவான் டிமிட்ரிச் பத்திரிகையை கையிலே வைத்துக் கொண்டு அறையில் ஒரு மூலையிலே இருந்து மற்ற மூலைக்கு பலமுறை நடந்தான். அதன் பின் முதல் தோன்றிய எண்ணத்திலிருந்து விடுபட்டு சற்று கனவு காணத் தொடங்கினான். நாங்கள் இதில் வென்று விட்டோம் என்றால் அது புதியதொரு வாழ்க்கையை அமைத்துவிடும். டிக்கெட் உன்னுடையது, ஆனால் அது என்னுடையதாக இருந்திருந்தால்? முதலில் நான் அதிலே 25,000 பண்ணை ஒன்றை வாங்கி ஒரு ஆதனத்தில் முதலிட்டுவேன். 10,000 அதற்கான செலவுகளிலும் தளவாடங்கள் வாங்குவதிலும் பயணத்திலும் உள்ள கடன்களை அடைப்பதிலும் செலவழிப்பேன். மற்ற 40,000 வங்கியிலே போட்டு வைப்பேன். அதிலிருந்து வட்டி வரும் என்றான். ஓம், ஒரு பண்ணை, அது நல்ல விடயம்தான். தன் மடியிலே கைகளை வைத்துக் கொண்டு நாற்காலியில் இருந்து கொண்டிருந்தாள். துலா அல்லது ஓரியல் மாநிலத்தில் அதை வாங்கலாம். எங்களுக்கு ஒரு கோடைகால இல்லம் தேவையில்லை. அத்துடன் நாங்கள் வாங்கும் பண்ணை எப்பொழுதும் வருமானத்தையும் கொண்டு வரும். அவனுடைய கற்பனையில் பல எண்ணங்கள் நெருக்கி அடித்து கொண்டு வந்தன. ஒவ்வொன்றும் முன்னதிலும் பார்க்க கனிவானதாகவும் கவித்துவமானதாகவும் இருந்தது. அந்த எண்ணங்கள் எல்லாவற்றிலும் நன்றாக உணவுண்டவனாக, சாந்தமானவனாக, ஆரோக்கியமானவனாக, வெதுவெதுப்பானவனாக தன்னை உணர்ந்து கொண்டான். ஐசை போல குளிர்ந்த கோடைகால சூப்பை குடித்தபின் சுடுமணலிலே நீரோடை ஒன்றின் அருகாக அல்லது ஒரு தோட்டத்தில் எலுமிச்சை மரத்தின் கீழ் படுத்திருந்தான். மிக வெப்பமாக இருந்தது. அவனுடைய சின்னஞ்சிறிய மகனும் மகளும் அவனுக்கு பக்கத்திலே தவழ்ந்தும் மணலை கிண்டிக் கொண்டும் புல்தரையில் லேடி பேர்ட் வண்டுகளை பிடித்து கொண்டும் இருந்தார்கள். அவன் இனிமையான மயக்கத்திலே சிறு துயில் கொண்டிருந்தான். எதையுமே சிந்திக்கவில்லை. இன்றோ நாளையோ அடுத்த நாளோ அலுவலகத்திற்கு செல்ல தேவையில்லை என்று நிம்மதியாக கிடந்தான். ஒன்றும் செய்யாமல் சும்மா கிடக்க மனமில்லாது வைக்கோல் காயப்போட்ட வயலுக்கு சென்றான். காட்டு காளான் பிடுங்கச் சென்றான். சிறு விவசாயிகள் வலையாலே மீன் பிடிப்பதை பார்த்து கொண்டிருந்தான். சூரியன் மறைந்தபோது ஒரு துவாயையும் சவர்க்காரத்தையும் எடுத்துக்கொண்டு குளியல் கொட்டிலுக்கு ஆறுதலாக நடந்து சென்றான். அங்கே சாவகாசமாக உடுப்புகளை கழற்றி வைத்துவிட்டு தன் நெஞ்சை கைகளாலே மெதுவாக தடவி விட்ட பின்னர் தண்ணீருக்குள் இறங்கினான். நீரில் ஒளிபுகா சவர்க்கார சுழல்களின் அருகாமையில் சிறிய சிறிய மீன்கள் அங்குமிங்கும் ஓடித்திரிந்தன. பச்சை நிற நீர்க்கலைகள் தங்கள் தலைகளை ஆட்டின. குளித்த பின் தடித்த பால் போட்ட தேநீர் குடித்தான். பால் உருண்டைகளை உண்டான். மாலை நடை போனான். அயலவர்களுடன் சீண்டினான். ஓம், பண்ணை ஒன்று வாங்குவது நல்லதுதான் என்றாள் மனைவி. அவளும் கனவு கொண்டிருந்தாள் என்பது அவளுடைய முகத்தில் தெளிவாக தெரிந்தது.
இவான் டிமிட்ரிச் மழையுடன் கூடிய குளிரான மாலை பொழுதுகளையும் சிசிலி தீவிலே உள்ள சென்மார்ட்டின் கோடை காலத்தையும் இலையுதிர் காலத்தையும் கற்பனை செய்தான். அந்த பருவ காலத்தில் தோட்டத்திலும் ஆற்றுக்கு பக்கத்திலும் நீண்ட நடைபயணத்திற்கு செல்ல வேண்டும். அப்படி போனால் தான் ஓய்வாக இருக்கலாம். அதன் பின் ஒரு பெரிய கிளாஸ் வொட்கா குடித்து உப்பு போட்ட காளானும் அல்லது மிளகு சேர்க்கப்பட்ட வெள்ளரிக்காயும் சாப்பிட்டுவிட்டு பின் இன்னொரு பெரிய வொட்கா குடித்து அப்பொழுது குழந்தைகள் குசினி தோட்டத்தில் பிடுங்கிய புதிய மண்ணுடன் கூடிய புது வாசனையுடன் ஒரு கேரட்டும் முள்ளங்கியையும் கொண்டு ஓடி வருவார்கள். பிறகு சோபாவில் நீட்டி நிமிர்ந்து படுத்திருக்கலாம். ஆறுதலாக படங்கள் போட்ட ஒரு சஞ்சிகையின் பக்கங்களை புரட்டி பார்த்து கொண்டு கிடக்கலாம். அல்லது சஞ்சிகையால் முகத்தை மூடிக்கொண்டு சட்டையின் மேலங்கி பொத்தானை கழற்றிவிட்டு கண்ணுறங்கலாம். சென்மார்ட்டினில் மேகம் சூழ்ந்த முகில் மூடிய இருண்ட காலநிலை வந்தது. இரவும் பகலும் மழை பெய்தது. இலையற்ற மரங்கள் அழுதன. காற்று ஈரப்பதனுடன் குளிராகவும் இருந்தது. நாய்கள், குதிரைகள், கோழிகள் எல்லாம் நனைந்து சோர்ந்து போய் குனிந்து நின்றன. நடப்பதற்கு ஒரு இடமும் இருக்கவில்லை. ஒரே அடியாக வெளியே போகாமல் இருக்க வேண்டியிருந்தது. சாம்பல் நிற ஜன்னலை பார்த்து கொண்டு அறைக்குள் மேலும் கீழும் நடந்து கொண்டிருக்க வேண்டியிருந்தது. அது கவர்ச்சியற்றதொரு காட்சி. இவான் டிமிட்ரிச் நின்று தன் மனைவியை பார்த்தான். நான் இப்போது வெளிநாட்டில் இருக்க வேண்டியவன் மாஷா என்றான். இந்த பின் இலையுதிர் காலத்தில் வெளிநாட்டுக்கு போய் பிரான்சின் தென்பகுதியிலோ இத்தாலியிலோ இந்தியாவிலோ இருக்க வேண்டும் என்று சிந்திக்கத் தொடங்கினான். நானும் வெளிநாட்டுக்கு போக எண்ணுகின்றேன் என்றாள் மனைவியும். ஆனால் டிக்கெட்டின் இலக்கத்தை திரும்பவும் பார்க்கிறீர்களா? பொறு பொறு. அறையிலே சுற்றி சுற்றி நடந்து சிரித்து கொண்டே இருந்தான். அந்த நேரத்தில் அவன் மனதிலே அவள் உண்மையாகவே வெளிநாட்டுக்கு போனாள் என்றால் என்ன நடக்கும்? பெண்கள் தனியாக பயணம் செய்வது மகிழ்ச்சியான ஒரு விடயம்தான். எந்த விடயத்தையும் எளிதாக எடுக்கும் கவனமில்லாத பெண்களுடன், அதுவும் நிகழ்காலத்தில் வாழும் பெண்களுடன், பயணம் முழுவதும் பிள்ளைகளை தவிர வேறொன்றையும் பேசாத எண்ணாத ஒவ்வொரு சதத்தை பற்றியும் நினைத்து பெருமூச்சு விட்டு திகைத்து நடுங்கும் பெண்களுடன் பயணம் செய்யாமல் இருப்பதே நல்லது. இவான் டிமிட்ரிச் பெருந்தொகையான பொதிகள், கூடைகள், பைகளுடன் தன் மனைவி ரயிலில் போவதை பற்றி கற்பனை செய்தான். அவள் ஏதோ ஒன்றை பற்றி நினைத்து கவலைப்படுவாள். ரயில் பயணம் அவளுக்கு தலையிடியை கொண்டு வந்திருக்கின்றது என்பாள். அதிக பணத்தை செலவழித்து விட்டாள் என்பாள். ரயில் நிலையங்களில் சுடுதண்ணீருக்காகவும் பானும் பட்டரும் வாங்கவும் தொடர்ந்து ஓட வேண்டியிருக்கும். அவள் இரவுணவை சாப்பிட மாட்டாள். அது அங்கே அதிகம் கிடைக்காது.
அவள் ஒவ்வொரு சதத்திற்காகவும் என்னை கருவிக்கொண்டிருப்பாள் என்று நினைத்தான். மனைவியை ஓரக்கண்ணால் பார்த்தான். லொட்டரி டிக்கெட் அவளுடையது, என்னுடையதல்ல. அதைவிட அவள் வெளிநாட்டுக்கு செல்வதால் என்ன பயன்? அவளுக்கு அங்கே என்ன தேவை இருக்கிறது? ஒரு ஹோட்டலில் தன்னை அடைத்து வைத்துக் கொண்டு என்னையும் தன் பார்வையிலே இருந்து அகல விடாமல் கண்காணித்துக் கொண்டிருப்பாள். அது எனக்கு தெரியும். அவன் தன் வாழ்க்கையில் முதன் முதலாக தன் மனைவியை நன்றாக பார்த்தான். வயதாகிவிட்டாள் என்றும் அழகற்றவளாகவும் ஆகிவிட்டாள் என்றும் மனதிலே எண்ணிக்கொண்டான். அத்துடன் அவள் செய்த சமையலின் மணம் அவளுடைய உடலில் முற்றாகவே தங்கிவிட்டது என்றும் நினைத்தான். அதே நேரம் தான் இன்னும் இளமையாகவும் புத்துணர்ச்சியுடனும் நலமாகவும் இருக்கின்றான் என்றும் நினைத்து கொண்டான். இன்னொரு முறை திரும்பவும் மணம் முடிக்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்றும் நினைத்தான். அவை அனைத்தும் முட்டாள்தனமான எண்ணங்கள் என்றும் எண்ணினான். ஆனால் அவள் ஏன் வெளிநாட்டுக்கு போகின்றாள்? அங்கே என்னத்தை காணப்போகின்றாள்? அது எனக்கு புரியவில்லை. இருந்தும் அவள் போகவே போகின்றாள். அது எனக்கு தெரியும். உண்மையில் அவளுக்கு எல்லா இடமும் ஒன்றுதான். நேப்பிள்ஸாக இருக்கலாம், கிளீனாக இருக்கலாம். அவள் என்னை ஒன்றும் செய்ய விட மாட்டாள். அவளில் தங்கித்தான் நான் இருக்க வேண்டியிருக்கும். ஒரு சாதாரண பெண் போல அவளும் பணம் கிடைத்தவுடன் எப்படி அதை பெட்டியிலே பூட்டி வைத்து விடுவாள் என்று கற்பனை செய்து கொண்டான். தன் உறவினர்களை கவனித்துக் கொண்டு என்னிடம் ஒவ்வொரு சதத்திற்கும் கருவிக்கொள்வாள். இவான் டிமிட்ரிச் அவளுடைய உறவினரை பற்றி எண்ணினான். அவளுடைய அதிர்ஷ்டங்கெட்ட சகோதரர்களும் சகோதரிகளும் மாமன்மாரும் அவள் லொற்றியிலே பணம் வென்று விட்டாள் என்று கேள்விப்பட்டவுடன் பிச்சைக்காரர்களைப் போல மூக்கால் அழுது கொண்டு பொய்யாக புலம்பிக் கொண்டும் எண்ணெய் ஒழுகும் போலி புன்னகையுடனும் தவழ்ந்து கொண்டு தங்களிடம் வருவார்கள். அதிர்ஷ்டம் கெட்ட வெறுக்கத்தக்க மனிதர்கள். அவர்களுக்கு எதையாவது கொடுத்தால் மேலும் கேட்பார்கள். அவர்களுக்கு கொடுக்க மறுத்தால் எங்களை சபிப்பார்கள், புறம் பேசுவார்கள், எங்களுக்கு எல்லா வகையான சாபமும் போடுவார்கள். இவான் டிமிட்ரிச்சுக்கு தனது இரண்டு உறவினர்களை பற்றி ஞாபகம் வந்தது. அவர்களின் முகங்கள் ஞாபகத்திற்கு வந்தது. அவற்றில் அவர்களிடம் முற்காலத்தில் இருந்த சார்பின்மை தெரிந்தது. இப்போது அவர்களின் முகங்கள் பார்ப்பதற்கு வெறுப்பூட்டுவதாகவும் வெறுக்கத்தக்கதாகவும் இருந்தன. அவர்கள் அப்படியான நச்சு பாம்புகள் என்று நினைத்தான். அவனுடைய மனைவியின் முகம் கூட வெறுக்கத்தக்கதாகவும் வெறுப்பூட்டுவதாகவும் தோன்றியது. அவளுக்கு எதிராகவும் கோபம் அவன் இதயத்திலே பொங்கியது. அவளை பற்றி தீய நோக்கத்துடன் மனம் எண்ணியது. அவளுக்கு காசை பற்றி ஒன்றுமே தெரியாது. அதனால் அவள் கஞ்சத்தனமாக இருப்பாள். அவள் லொற்றியை வென்றால் எனக்கு 100 ரூபிள்களை தந்துவிட்டு மிச்சத்தை பெட்டியிலே பூட்டி வைத்து விடுவாள். தன் மனைவியை பார்த்தான். புன்சிரிப்புடன் அல்ல, வெறுப்புடன். அவள் அவனை சாடையாக பார்த்தாள், வெறுப்புடனும் கோபத்துடனும்.
அவளுக்கும் பகல் கனவுகள் இருந்தன, சொந்த திட்டங்கள் இருந்தன, சொந்த சிந்தனைகள் இருந்தன. அவளுடைய கணவனின் கனவுகள் எவை என்று அவளுக்கு துல்லியமாக தெரியும். அவளுடைய லொட்டரி பணத்தை யார் முதலில் பிடுங்கிக் கொள்வார்கள் என்பதும் அவளுக்கு தெரியும். மற்றவருடைய செலவில் கனவு காண்பது மிகவும் நல்லதுதான். அதைத்தான் அவள் கண்கள் வெளிப்படுத்தின. அதை செய்ய துணியாதே எனச் சொல்ல நினைத்தாள். அவன் அவளுடைய பார்வையிலிருந்தே அதை புரிந்து கொண்டான். அவன் நெஞ்சில் திரும்பவும் வெறுப்பு கிளறத் துவங்கியது. தன் மனைவியை எரிச்சல் பட வைப்பதற்காக அவளை வேகமாக பார்த்துவிட்டு அவளை பழிவாங்குவதற்காக நாளிதழில் 4ஆம் பக்கத்தை வெற்றி பிரமிதத்துடன் உரத்து வாசித்தான். வரிசை 9499, இலக்கம் 46, 26 அல்ல என்றான். வெறுப்பும் நம்பிக்கையும் இரண்டும் உடனடியாக மறைந்துவிட்டன. இவான் டிமிட்ரிச்சிக்கும் அவனுடைய மனைவிக்கும் அவர்கள் இருந்த அறைகள் இருட்டாகவும் சிறிதாகவும் கூரை தாழ்ந்ததாகவும் தெரிந்தன. அவர்கள் உண்ட இரவுணவு அவர்களுக்கு எந்த போஷாக்கையும் அளிக்காததாகவும் வயிற்றில் பாரமாகவும் இருந்தது. மாலை பொழுதுகள் நீண்டதாக சலிப்பூட்டுவதாக இருந்தன. நாசமா போக, இதன் அர்த்தம் என்ன என்றான் இவான் டிமிட்ரிச் கடுகடுத்து கொண்டே. ஒருத்தன் எங்கெல்லாம் கால் வைக்கின்றானோ அங்கே பத்திரிகை துண்டுகளும் துணுக்குகளும். அறைகள் எந்த காலத்திலும் கூட்டி துப்புரவு செய்யப்படவில்லை. அறையை விட்டு எல்லோரும் வெளியேற வேண்டியிருக்கும். என்னுடைய ஆன்மாவை மீளா நகரம் எடுத்துக்கொள்ளட்டும். முதலாவதாக காணும் புள்ளி மரத்தில் நான் தூங்கிச் சாகப் போகின்றேன். புள்ளி மரம், அஸ்பன் மரம் பல ஆன்மீக குறியீடுகளை குறிப்பது. நன்றி.